Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் நூற்று முப்பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். தேவனே, உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள், அவைகளின் தொகை எவ்வளவு அதிகம். சங்கீதம் நூற்று முப்பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். தேவனே, உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள் என்று தாவீது சொல்கிறார். ஏன் அப்படி தாவீது சொன்னார் என்றால், நமக்கு ஆலோசனை சொல்பவர்கள் யார்? நம்மை பற்றி நன்கு அறிந்தவர்களும் நம் சூழ்நிலையை தெரிந்தவர்களும் நாம் செய்கின்ற காரியங்களை அறிந்திருக்கிறவர்களால் மட்டுமே நமக்கு ஆலோசனை கொடுக்க முடியும். மேலும் நாம் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களால் மட்டுமே நமக்கு நல்ல ஆலோசனை கொடுத்து நம்மை உயர்த்த முடியும். மனிதனிடத்தில் சென்று ஆலோசனை கேட்டோமானால் அந்த மனிதனுடைய ஆலோசனையின்படி நாம் வாழவும் முடியும், வீழவும் முடியும், உயரவும் முடியும், தாழவும் முடியும். ஆனால் கர்த்தருடைய ஆலோசனை ஜெயத்தையும் சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் மட்டுமே தரும். எனவேதான் தாவீது தன்னுடைய கோத்திரத்தில் தன்னுடைய சகோதரர்களில் தன்னை தெரிந்து கொண்டு தன்னை அபிஷேகம் பண்ணி தன்னோடு கூட இருக்கிற கர்த்தாவே, நீர் உள்ளந்திரியங்களை கை கொண்டிருக்கிறீர், என் தாயின் கர்ப்பத்தில் என்னை காப்பாற்றினீர், நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன், உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்மாவுக்கு நன்றாய் தெரியும். நான் ஒளிப்பிடத்திலே உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களிலே விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாய் இருக்கவில்லை, என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது. தேவனே, உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள், அவைகளின் தொகை எவ்வளவு அதிகம் என்றார். ஆம், தேவனால் உருவாக்கப்பட்டவனுக்கு, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவனுக்கு அவர் கொடுக்கிற ஆலோசனைகள் அருமையானவைகள். அவைகள் ஒரு நாளும் தோற்று போவதில்லை, மறைவதும் இல்லை. சாமுவேல் கர்த்தருடைய வார்த்தையின்படி சவுலை ராஜாவாக அபிஷேகம் பண்ணிவிட்டார். ஆனாலும் அவர்கள் சீட்டு போட்டபோது சீட்டு சவுலின் மேல் விழுந்தது. ஆனால் சவுலோ ஓடி ஒளிந்து கொண்டான். அவன் இனி இங்கு வருவானா என்று அவர்கள் திரும்ப கர்த்தரிடத்தில் விசாரித்த போது, இதோ அவன் தளவாடங்கள் இருக்கிற இடத்திலே ஒளிந்து கொண்டிருக்கிறான் என்று கர்த்தர் சொன்னார். பெலிஸ்தியரை தொடர்ந்து போகலாமா? அவர்களை இஸ்ரவேலின் கையில் ஒப்பு கொடுப்பீரா என்று சவுல் தேவனிடத்தில் விசாரித்தான். தாவீது, நான் போய் அந்த பெலிஸ்தியரை முறியடிக்கலாமா என்று கர்த்தரிடத்தில் விசாரித்ததற்கு கர்த்தர், நீ போ, பெலிஸ்தியரை முறியடித்து கேகிலாவை ரட்சிப்பாயாக என்று தாவீதுக்கு சொன்னார். பின்பு தாவீது கர்த்தரை நோக்கி, நான் யூதாவின் பட்டணங்கள் ஒன்றிலே போய் இருக்கலாமா என்று விசாரித்தான். அதற்கு கர்த்தர் போ என்றார். எவ்விடத்திற்கு போகலாம் என்று தாவீது கேட்டதற்கு அவர் எப்ரோனுக்கு போ என்றார். பெலிஸ்தியருக்கு விரோதமாய் போகலாமா? அவர்களை என் கையில் ஒப்பு கொடுப்பீரா என்று தாவீது கர்த்தரிடத்தில் விசாரித்த போது கர்த்தர் போ, பெலிஸ்தியரை உன் கையில் நிச்சயமாய் ஒப்பு கொடுப்பேன் என்று தாவீதுக்கு சொன்னார். மீண்டும் தாவீது கர்த்தரிடத்தில் விசாரித்ததற்கு அவர், நீ நேராய் போகாமல் அவர்களுக்கு பின்னாலே சுற்றி முசுக்கோட்டை செடிகளுக்கு எதிரே இருந்து அவர்கள் மேல் பாய்ந்து முசுக்கட்டை செடிகளின் நுனிகளிலே செல்லுகிற இரைச்சலை நீ கேட்கும் போது சீக்கிரமாய் எழும்பிப்போ. அப்பொழுது பெலிஸ்தியரின் பாளையத்தை முறியடிக்க கர்த்தர் உனக்கு முன்பாக புறப்பட்டிருப்பார் என்றார். தாவீதின் நாட்களில் மூன்று வருஷம் ஓயாத பஞ்சம் உண்டாயிருந்தது. அப்பொழுது தாவீது கர்த்தருடைய சமூகத்தில் விசாரித்தான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தாவீது தன்னுடைய வாழ்க்கையில் செய்த எல்லா காரியங்களையும் கர்த்தரிடத்தில் கேட்டு அவருடைய ஆலோசனையின்படி செய்து கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்ததால் தான் அவனுடைய கோத்திரத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிறந்தார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்ற தாவீது தான் சொல்கிறார், தேவனே, உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள் என்று. நம்முடைய தேவாதி தேவனுக்கு மற்றொரு பேர் உண்டு, ஆலோசனை கர்த்தர் என்று. நம் சேனைகளின் கர்த்தர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நமக்கு ஆலோசனை கொடுக்கிற நம் தேவனாகிய கர்த்தரால் இந்த பூமியில் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. எனவே கர்த்தரால் அழைக்கப்பட்ட, தெரிந்து கொள்ளப்பட்ட, அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது கர்த்தரிடத்தில் எல்லா காரியங்களை குறித்து விசாரித்து அவருடைய ஆலோசனையை பெற்று எதிலும் எல்லாவற்றிலும் ஜெயத்தை பெற்று ஆசீர்வாதமாய் வாழ்ந்ததைப் போல நாமும் கர்த்தருடைய ஆலோசனையை பெற்று ஆசீர்வாதமாய் வாழ்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்கள் ஆலோசனை கர்த்தரே, நாங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் உம்மிடத்தில் விசாரித்து உம்முடைய ஆலோசனையின்படி செய்யக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.